ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
சினிமாவில் உள்ளவங்களே தான் கட்சியில நம்ம வந்து பொறுப்பு கொடுக்கணுமா? விஜய் வந்து சினிமால நடிகைகள் இடுப்பை கிள்ளிட்டு இருந்தாரு, இவருக்கு எப்படி வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு அரசியல்ல நிக்கலான்ற கேள்வி நிறைய பேர் கேட்கிறாங்க. அப்படி பார்த்தா எம்ஜிஆர் ஐயா சினிமால தான் இருந்தாரு, முதலமைச்சர் ஆனாரு, மக்களுக்கு சேவை செஞ்சாரு, நல்லது செஞ்சாரு. கருணாநிதி ஐயா திரைப்படத்துல கதை எழுதிக்கிட்டு இருந்தாரு, அவரும் சினிமால ஜெயிச்சாரு, எவ்வளவோ பாலங்கள் வீட்டுக்கு டிவி கொடுத்து இன்ன வரைக்கும் ஓடிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் ஐயாவும் சினிமால நாடகத்துல நடிச்சிருக்காரு, இப்போ அரசியல்ல இருக்காரு, அவரும் நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவங்களும் சினிமால தான் இருந்தாங்க, அவங்களும் நடிகைகள் இடுப்பை கிள்ளி இருக்காங்க, அவங்களும் இப்போ அரசியல்ல இருந்து நல்லதுதான் செய்யறாங்க. நல்லது செய்யலன்னு சொன்னோம்னா நாக்களிக்கிறோம். அதே மாதிரி விஜய் நிக்கிறாரு, அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, கொடுக்கலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. நான் வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுறேன் கிடையாது. சினிமாவில் உள்ளவங்க எதுக்கு வராங்கன்னா, நிறைய பேர் சினிமாவில் உள்ளவங்க தான் முதல்ல சினிமாவில் நடிக்கிறாங்க, மக்கள் அவங்களுக்குன்னு திரட்டிக்கிறாங்க ரசிகர் மன்றம். அதுக்கப்புறம் அவங்க அரசியலுக்கு வந்து அந்த ரசிகர் மன்றத்தை வச்சு ஜெயிக்கிறாங்க, முதலமைச்சரா இருக்காங்க. ஒரு சிலர் நல்லது செய்யறாங்க, அதுக்கப்புறம் நல்லது செய்யறதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு வேற மாதிரியும் போறாங்க. நமக்கு அது தேவையில்ல. இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த அரசியல்ல நிக்கிறவங்க மட்டும் எப்போதுமே பணக்காரங்களா? இப்ப கிராமத்திலேயே ஊர வீட்டுல இருக்கிறவங்க பிரசிடண்ட் ஆகி பங்களா கட்டிடுறாங்க, ஓட்டு போடுற நம்ம மட்டும் ஏங்க அப்படியே இருக்கும்?